Welcome to the Human Expert Tamil. Yes, அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். நிறைய விதமான அரேப் கண்ட்ரீஸ்ல இருந்தும் சரி, நிறைய முக்கியமாக UK and Australia, yes, German, Malaysia, Singapore எல்லாத்துலேருந்து, முக்கியமாக ஸ்ரீலங்காலேருந்து நிறைய கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. வெளிநாடு வாழ் தமிழர்கள் எல்லாத்திற்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிகள். That's a matter. Thank you so much. So இன்றைக்கு அந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப் psychology யை வந்து இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது. எக்ஸாக்டாக அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் நம்ம நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். பல நேரத்தில் பொறுமையாக இருந்து பல கன்ஃபியூஷன்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. இது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இல்லையாங்கிற பல கன்ஃபியூஷன் வந்திருக்கு. பட் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நம்ம வெயிட் பண்ணி ஒட்டு மொத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு தெளிவாக தெரியுது. ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம மாட்டிக்கிட்டோங்கிறது தெளிவாக தெரியுது. அப்படி மாட்டிக்கிட்டோங்கிறது தெளிவாக தெரிந்தாலும் கூட அந்த விஷயத்த ரொம்ப கிளியர் கட்டாக எவ்வளவு சூப்பராக வந்து ஈவன் நம்மளுடைய ஜாப் ஓரியன்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்மளை விட கிளியராக யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பர்பான ஒரு கம்யூனிகேஷன் த்ரூ the ஒரு வைப் ஓரியன்டான ஒரு கம்யூனிகேஷன் மூலமாக நம்ம வந்து ஈஸியாக நம்மளுடைய மெசேஜை வந்து கன்வே பண்ணிவிடும் நம்மளுடைய ஒர்க்கில். இதே மாதிரி வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேராக டுவர்ட்ஸ் நம்மளுடைய ரிலேட்டிவ் சைடில் இருக்கும் பொழுது, ரிலேட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈவன் என் கூடயே பிறந்து வளர்ந்து என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட என்னுடைய சிப்ளிங் இருக்காங்க, ஓகே, அதே மாதிரி அம்மா அப்பா இருக்காங்க. இவங்களுக்கு கூட இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பற்றி எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரிய மாட்டேனுங்கிறது. அதற்கான காரணங்கள் என்ன, அது அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology என்ன, அதை நாம் என்ன செய்வது அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். Let us go for it. Relatives and the toxic relationship, that's a matter, right? First thing, the common mindset. அவங்க எப்பயுமே வந்து இந்த காமன் மைண்ட் செட்லேயே இருக்க விரும்புகிறாங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த விஷயத்தை எப்படி வந்து உங்களிடமிருந்து அவங்க மூடி மறைக்க பார்க்குறாங்கன்னு சொன்னால், இது ஒரு நார்மலான ஒரு சண்டை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்க சண்டை தான், நீ நம்பு, இது ஒரு காமனான ஒரு மைண்ட் செட்டாக நீ வந்து இதை எடுத்துக்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படிங்கிற விஷயத்தை அவங்க இனிஷியேட் பண்ண நினைக்கிறாங்க. இது வந்து ஈவன் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஒரு சண்டை அப்படிங்கிறது வரத்தானே செய்யும். ஈவன் இப்போ பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பொருட்கள்லாம் டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, இது அஃப்கோர்ஸ் எஸ், இது எங்கள் வீட்லேயும் நடந்திருக்கு, நம்ம வீட்லேயும் நடந்திருக்குல்ல, நம்ம அப்பா பண்ணியிருக்காரு, நீ பார்த்துருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாரமாக நார்மலான அந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த, அந்த அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பை நீ ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற, அதனால தான் இந்த மாதிரி நீ புரிஞ்சுக்கிற, இது வந்து it's a default thing அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்ணுவதற்கு காமன் மைண்ட் செட்டை உங்கள் மீது புகுத்த அவர்கள் விரும்புகிறார்கள். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த க்ளூலெஸ் கைடன்ஸ் ரெண்டாவது முக்கியமான விஷயம். அவங்களே க்ளூலெஸ்ஸாக இருக்கிறாங்க. சில நேரத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு புரிய வரும். புரிய வந்தாலும் கூட இதுக்கு என்ன அடுத்த ஸ்டெப் வந்து உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறது, என்ன செய்யறதுங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா பலவிதமான தடைகள் அப்படிங்கிறது இருக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை வந்து சரி பேசா நீ விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு உங்களை நாம் எப்படி வாழ வைப்பது?
அதை பற்றி ஊர் என்ன பேசும், சோசியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன எல்லாத்தையும் ஓகே ஓவர் கம் பண்ணிட்டு நீ வீட்டில் இருன்னு சொன்னாலும் கூட உனக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை அமைச்சு தர முடியுமா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் அவர்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறனால, ஒரு க்ளூலெஸாக இருக்கிறனால அதே மாதிரியான ஒரு க்ளூலெஸாக வந்து அவங்க வந்து நம்ம கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு கைடன்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நம்மளை எந்த வகையில் மோட்டிவேட் பண்ணுறாங்கிறதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அந்த அளவுக்கான ஒரு க்ளூலெஸ் கைடன்ஸை அவர்கள் கொடுக்கிறார்கள். That's matter, right? Confusing to stay there. உங்களை ஒரு மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்து மூலமாகவும் அவங்க கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரியே காட்டிக்கொண்டு அவர்கள் உங்களை வந்து என்ன பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயே ஸ்டே பண்ண வைக்கிறாங்க. அதற்கு உங்களையும் அவர்கள் கன்ஃபியூஸாக மாற்றுகிறார்கள். இதை நீ யோசிச்சு பார்த்தியா, அதை நீ யோசிச்சு பார்த்தியா, சம்மந்த சம்மந்தலா விஷயத்தை இப்போ தான் பெருசுபடுத்தி காட்டுவாங்க. இதெல்லாம் நம்மளே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, பட் இதை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா, அந்த விஷயத்தை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா, இது வரைக்கும் இந்த விஷயத்தை பற்றிலாம் நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து ஆல்ரெடி நம்ம ஓவர் திங்கிங்கில் இருக்கோம், பயத்தில் இருக்கோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் அந்த ஓவர் திங்கிங்கையும் பயத்தையும் பயங்கரமான ஒரு ஆன்சைட்டியை நமக்குள்ளே தூண்டி விட்டு அந்த ஆன்சைட்டி ஷூட்டப் ஆகி கடைசியாக நாம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியே வரணுங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் தான் கன்ஃபியூஷனாக இருப்பதை போல நடிச்சுட்டு, ஈவன் அவங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கிறத போல நினச்சிக்கிட்டு நம்மளை ஒரு மாதிரியாக கன்ஃபியூசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். That's a matter. Okay, it's all the because of the indirect selfishness. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன இருந்தாலும் அவர்களுடைய சுயநலம் தான் இதில் இருக்குது. இது எப்படி சார் நம்ம சுயநலம் நம்ம சொல்ல முடியும்? எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, ஒருவேளை அவங்களுக்கு வந்து அது சரியாக கைட் பண்ண தெரியாமல் இருக்கலாம், இல்லை சரியான ஒரு விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் யோசிக்கலாம். But matter you need understand every human. ஒன்றும் நம்ம வந்து இந்த சூழ்நிலைகளையே புரிஞ்சிக்காத, இது வரைக்கும் இந்த உலகத்திலேயே வாழாமல் நம்ம ஏதோ வேற ஒரு உலகத்திலேருந்து வந்த ஒரு ஆட்கள் என்பவர்கள் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் கிடையாது, உங்களுடைய சிப்ளிங் கிடையாது. அவங்க இதே மாதிரியான பிரச்சனைகளை பலவிதமான பிரச்சனைகளை பார்த்தவர்கள். ஈவன் இதே மாதிரி வந்து அவங்க வந்து இதை விட எஃபெக்டிவான சொல்யூஷனை, நீங்கள் நினைக்கிறத விட எஃபெக்டிவான சொல்யூஷனையும் அவங்களால கொடுக்க முடியும். பட் அப்படிலாம் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனைங்கிறது வரும்னா நமக்கு ஒரு பாதிப்பு என்பது வரும். முக்கியமாக நம்மளுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன ஆகிறது, உங்களை அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக பார்த்துக்கிற எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்களுக்கு இருக்கும். இல்லை உங்களை இன்னொருத்தவங்களுடைய கையில் பிடிச்சி கொடுக்கக்கூடிய எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்துடும். அப்போ இந்த மாதிரியான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் கண்டு பயப்பட்டு இந்த விஷயத்தில் இதுக்கு மேலே வந்து எந்த விதமான விஷயத்தையும் மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியே அவங்களுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்களை அவர்கள் செய்வார்கள். சமாட் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யூனிட் அண்டர்ஸ்டாண்ட், யாரையுமே நம்ம என்ன பண்ணிட முடியாதுன்னு சொன்னால் இவங்க எப்பயுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பாங்க, இவங்க எப்பயுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரையும் நம்மால் நம்ப முடியவில்லை. That's matter. Because after lot of the counselling அப்புறம் தான் நான் இந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். You need understand that. Okay, okay, what to do for it? Yes, Confident about issues and result. Yes, அவங்க என்ன கன்ஃபியூஷன் பண்ணாலும் you need to be very confident about your issues. என்ன பிரச்சனை நடந்தது, அது மூலமாக என்னென்ன விளைவுகளை நம்ம சந்தித்தோம், அந்த விளைவுகள்லாம் மனசளவில் நமக்கு எந்த மாதிரியான வலிகளை ஏற்படுத்துச்சு. ஸோ திருப்பி அதே சைக்கிள்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா இந்த விளைவுகளை இன்னும் மிகப்பெரிய விளைவுகள்லாம் சந்திச்சோம்னு சொன்னால், அப்போ இன்னும் நான் எமோஷனல் டேமேஜ் ஆனேன்னு சொன்னால், இன்னும் நான் டிப்ரெஷன் மோட் போனேன்னு சொன்னால், அப்போ who will take care of me, இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எமோஷன்ஸ்க்கு நம்ம அதிகமாக அட்ரஸ் கொடுத்து அதுக்கான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Okay, handle to stop them. அவர்களை அதோட போதும், ரொம்ப வந்து என்னோட விஷயங்களை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் எப்படி டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எதை வந்து இன்டெரக்டாக எனக்குள்ளே வந்து புகுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எந்த விஷயத்தை இன்டெரக்டாக நீங்கள் எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதனால் இதோடு நீங்கள் நிப்பாட்டிங்க, வேணாம். என்னோட லைஃப் பொறுத்த வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன். உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னால் நல்ல ஐடியா கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த விஷயத்தை விட்டுரு, இது இப்படி தான் இருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு என்னை நீங்கள் உங்களையும் ஏமாற்றிக்கிட்டு என்னையும் நீங்கள் ஏமாற்ற பார்க்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ஸ்டாப் பண்ணுங்க. அங்கே that's very very important thing. Not let them influence you. சும்மா அவங்க வந்து இஷ்டத்துக்கு அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து இன்னும் பெரிய கன்ஃபியூஷனில் இருக்கும். ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு பெரிய விரக்தி இருக்குது. இந்த விரக்தி மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நமக்கு இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா நமக்கு யாருமே இல்லாத மாதிரியான ஒரு லோன்லினஸ், ஒரு இன்னும் ஒரு வெறுமைங்கிறது ஒன்று வரும். அந்த லோன்லினஸில் நம்மளை நம்ம என்கேஜ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இவங்களுடைய அட்வைஸை கிட்டத்தட்ட இது ஒரு என்டர்டெயின்டாக பண்ணுங்கிறதுக்காக அவங்களுடைய அட்வைஸ் ஓரியன்டான விஷயத்தை கேட்குறதையே வைத்து உங்களை நீங்கள் என்டர்டெயின் பண்ணிக்கொள்ள வேண்டாம். அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுகிறாங்கன்னா நானும் சும்மா தான் இருக்கேன், சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்கள் பேசாதீர்கள். அவங்களுக்கு அந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. அப்படி பேசுவதற்கான ஸ்பேஸை கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிப்பீங்க, ஆல்ரெடி நீங்கள் வீக்காக இருக்கீங்க, அவங்க வந்து அந்த ஸ்பேஸை வந்து அதிகமாக ஆக்குபை பண்ணும் பொழுது அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ கடைசியாக அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பு வராத அளவுக்கு தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ that நம்மளை வந்து திருப்பி இந்த ரிலேஷன்ஷிப்பில் போட வைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இது ஒன்றும் புரியாத ஒரு விஷயம் கிடையாது. டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும், அது எவ்வளோ டாக்ஸிக்காக இருக்கும், அது அடுத்த கட்டம் எப்படி போகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதானே இல்லையா? யார் ஈவன் அவங்களோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனாலும் இன்றைக்கி டிவியிலேருந்து எல்லா விதமான விஷயங்களையும் ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்து காட்டுறாங்க தானே இல்லையா? அதெல்லாம் பார்க்குறாங்க தானே, நியூஸ்லலாம் பார்க்குறாங்க தானே. இது ஒன்றும் நம்மளை புரிஞ்சு கொள்ள முடியாத இன்னும் ஒரு ராக்கெட் சயின்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஏர்லியாகவே அவங்க புரிஞ்சிருக்கணும்ல. அப்படி புரிஞ்சிக்காமே நடிச்சு நடிச்சு திருப்பி திருப்பி வந்து இல்லை அதுக்கு சொல்ல வரல, நான் இதுக்காக சொல்கிறேன் இதுக்காக சொல்கிறேன், நீ சொல்கிறதெல்லாம் புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா they have intention to influence you. So don't let them to be influenced. Okay, don't let them influence you, that's a matter. And the counselling will be the best thing. ஏன்னா இப்படி மாதிரியான வெறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னு சொன்னால் தயவு செய்து come for the online counselling. Very simple.
உங்களுடைய டயத்தை இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு 1.5 hours அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் உங்கள் ஆக்சுவலாக வந்து உங்களை, ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இன்டென்ஷன் கிடையாது. உங்களை வந்து சேர்ந்து வாழ வைக்கணுங்கிறதோ உங்களை பிரிஞ்சு வாழ வைக்கணுங்கிறதோ எந்த விதமான இன்டென்ஷனும் எங்களுக்கு கிடையாது, முக்கியமாக எனக்கு கிடையாது. ஸோ அப்படி வரும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க வந்து உங்களுடைய கிரவுண்டை வந்து நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய மனசில் உங்களுடைய எமோஷன் எப்படி இருக்குது, அந்த எமோஷன் படி நீங்கள் நடந்துக்கிட்டால் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸை வந்து நம்ம எடுத்து போடணும். That's matter. அதெல்லாம் சொல்லுவோம். எப்படி நீங்கள் ஒரு இன்னும் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இன்னும் அந்த ஒரு லோக்கல் ஷாப்பிங் போகிறீங்கன்னா எப்படி நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்து போடுறாங்களோ அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியாமல், ஏன்னா இந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறனால உங்களுக்கு தெரியாத எத்தனையோ விதமான விஷயங்களை நம்மளால் லைட்டப் பண்ண முடியும். அதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியும். அந்த விஷயங்களாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணுறது மூலமாக ஓகே இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கா, then we can go for that matter அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட்டை நம்மளால் கொண்டு வர முடியும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இந்த கவுன்சிலிங்கோடைய பிரைமரி கோல் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னா, முதல்ல to boost your confident level. உங்களுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பயங்கரமான ஒரு லோ செல்ஃப் எஸ்டீமை வந்து கொடுத்துருக்கும் இல்லையா? உங்களை பற்றி நீங்களே வந்து சுத்தமாக வந்து ஒரு ஐடியாவே இல்லாத அளவுக்கு இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப வீக்காக இருப்பீங்க, ரொம்ப லோன்லியாக இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை பில்ட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய வே ஆஃப் தாட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக மாடரேட் பண்ணி அது சரியான ஒரு வே ஆஃப் தாட்ஸை மாற்றி பிறகு அதுக்கப்புறம் அதுலேருந்து என்னென்ன முடிவுகள் எடுக்கலாம்னு உங்களையே வந்து முடிவெடுக்க வைக்கின்ற அளவிற்கு இந்த விஷயங்களை செய்ய முடியும். That's a matter. உங்களுக்கு ஃபேவரபிளான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கு the counselling will be always available. That's a matter. இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's what. So thank you so much. Your Rajkumar Pandian, psychological counsellor from the Human Expert Tamil YouTube channel. That is what.